வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் கஜிதா திருநாவுக்கரசு. முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். கையூட்டல் ஊழல் குற்றச்சாட்டுகள் தொடர்பில் 1726 முறைப்பாடுகள் பதிவு. வங்கி பணத்தை வட்டிக்கு விட்ட காசாளர் கைது. பிள்ளையானின் அலுவலகத்தில் மீட்கப்பட்ட தோட்டாக்கள். இறக்குமதி செய்யப்படும் இரும்புக்கு 50% வரி விதிப்பு ட்ரம்ப் அறிவிப்பு. தொடர்பான இலங்கை செய்திகள். இந்த ஆண்டின் முதல் 4 மாதங்களில் கையூட்டல் மற்றும் ஊழல் குற்றச்சாட்டுகள் தொடர்பில் 1726 முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளதாக கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இவற்றுள் 200 முறைப்பாடுகள் தொடர்பில் விசாரணை நடத்த உத்தரவிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. போதிய உண்மைகள் இல்லாமை, கையூட்டல் மற்றும் ஊழல் குற்றச்சாட்டில் உள்ளடங்காமை உள்ளிட்ட காரணங்களால் 450 முறைப்பாடுகளை விசாரிக்கவில்லை என கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு குறிப்பிடுகின்றது. இதேவேளை குறித்த காலப்பகுதியில் கையூட்டல் தொடர்பாக 24 வழக்குகளும் ஊழல் குற்றச்சாட்டுகள் தொடர்பில் 7 வழக்குகளும் சட்டவிரோத சொத்து ஈட்டல் தொடர்பில் 2 வழக்குகளும் உயர் நீதிமன்றத்திற்கு விசாரணைகளுக்காக மாற்றப்பட்டுள்ளதாக குறித்த ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. நாட்டில் ஏற்பட்டுள்ள சீரற்ற வானிலை காரணமாக 13 மாவட்டங்களில் உள்ள 104 பிரதேச செயலாளர் பிரிவுகளில் 4623 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. இன்று சனிக்கிழமை மற்றும் கடந்த 2 நாட்களாக ஏற்பட்ட மழை மற்றும் பலத்த காற்றினால் ஏற்பட்ட பேரழிவுகள் தொடர்பில் விளக்கம் அளித்த போதே அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் உதவி பணிப்பாளர் ரவி ஜெயர்த்தன இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். இந்த சீரற்ற வானிலையால் கம்பஹா மாவட்டம் அதிகளவில் பாதிக்கப்பட்டுள்ளது. இன்று காலை நிலவரப்படி 327 குடும்பங்களைச் சேர்ந்த 1278 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதற்கிடையில் கொழும்பு மாவட்டத்தில் 32 இடங்களில் மரங்கள் முறிந்து வீழ்ந்தமை, மின்கம்பிகள் அறுந்துள்ளமை போன்ற அனர்த்த சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக ரவி ஜெயர்த்தன தெரிவித்துள்ளார். நாடளாவிய ரீதியில் சுமார் 1184 வீடுகள் பகுதி அளவில் சேதமடைந்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்திற்கு தகவல் கிடைத்துள்ளது. குறித்த வீடுகளுக்கு ஏற்பட்ட சேதத்தை மதிப்பிடவும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணத் தொகை வழங்கவும் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் உதவி பணிப்பாளர் குறிப்பிட்டுள்ளார். முப்படைகள், போலீசார், மாவட்ட செயலக அதிகாரிகள், தீயணைப்பு பிரிவினர் மற்றும் சிவில் பாதுகாப்பு பிரிவினர் இணைந்து அனர்த்தம் ஏற்பட்ட அனைத்து பகுதிகளையும் இயல்பு நிலைக்கு கொண்டுவர நடவடிக்கை மேற்கொண்டுள்ளனர். இருப்பினும் மின்சார விநியோகத்தை சீரமைக்கும் பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் ரவி ஜெயரத்ன சுட்டிக்காட்டியுள்ளார். ஏதேனும் அனர்த்தம் ஏற்பட்டால் 117 என்ற தொலைபேசி எண்ணுக்கு அழைக்குமாறும் அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளது. தற்போது நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக சிக்கன் குன்யா பரவும் வேகம் அதிகரித்து வருவதாக சுகாதார தரப்பினர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். கொழும்பில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கருத்துரைத்த இலங்கை வைத்திய சங்கத்தின் தலைவர் வைத்தியர் சுரந்த பெரேரா தற்போது டெங்கு நோய் பரவலும் அதிகரித்து வருவதாக தெரிவித்துள்ளார். கொழும்பு மற்றும் கம்பகா மாவட்டங்களிலேயே அதிகளவானோர் சிக்கன் குன்யாவால் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். கர்ப்பிணி தாயொருவர் சிக்கன் குன்யா நோயினால் பாதிக்கப்படுவாராயின் அவர் தொடர்பில் விசேட கவனம் செலுத்தப்படும். வயிற்றில் உள்ள சிசு தொடர்பிலும் கவனம் செலுத்தப்படும் எனவும் இலங்கை வைத்திய சங்கத்தின் தலைவர் வைத்தியர் சுரந்த பெரேரா தெரிவித்துள்ளார். அரசு வங்கியொன்றின் கடவள கிளையில் பணிபுரியும் காசாளர் ஒருவர் தினசரி வட்டி பெறும் நோக்கில் வங்கியிலிருந்து 13 கோடி ரூபாவை பல்வேறு வங்கிகளில் உள்ள கணக்குகளுக்கு மாற்றிய சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்டுள்ளதாக கடுவல போலீசார் தெரிவித்துள்ளனர். வைப்பு செய்யும் பணத்திற்கு 10% தினசரி வட்டி கிடைக்கும் என்று ஒரு இளம்பெண் இந்த காசாளருக்கு கடந்த 28ஆம் தேதி வாட்ஸ்அப் மூலம் தெரிவித்துள்ளார். அதன்படி சந்தேக நபர் அன்றைய தினம் இளம்பெண் வழங்கிய கணக்கில் 30,000 ரூபாவை வைப்பு செய்துள்ளார். மேலும் அவ்வாறு செய்த சில மணி நேரங்களுக்குள் சந்தேக நபருக்கு 33,000 கிடைத்துள்ளது. அதன்படி மறுநாள் கடமைக்காக கடுவல கிளைக்கு வந்த சந்தேக நபர் ஒரே நாளில் வங்கியிலிருந்து 13 கோடிக்கும் அதிகமான பணத்தை தொலைபேசி அழைப்பை மேற்கொண்ட இளம்பெண் வழங்கிய கணக்குகளுக்கு மாற்றியுள்ளார். வழங்கப்பட்ட வங்கி கணக்குகளில் தனியார் வங்கி கணக்குகள் மற்றும் அரச வங்கி கணக்குகளும் உள்ளன. இது தொடர்பில் தீவிர விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தனின் மட்டக்களப்பு அலுவலகத்தில் நேற்றைய தினம் முன்னெடுக்கப்பட்ட விசேட சோதனை நடவடிக்கைகளின் போது கோப்புகள் உள்ளிட்ட பல பொருட்கள் மீட்கப்பட்டுள்ளன. மட்டக்களப்பு வாவிக்கரை வீதியில் உள்ள அவரது அலுவலகத்தில் நேற்று முற்பகல் முதல் விசேட சோதனை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டன. இதன்படி 9 மில்லிமீட்டர் ரக தோட்டாக்கள் 6, கையடக்க தொலைபேசிகள் 3, சாரதி அனுமதி பத்திரம், வெளிநாட்டு கடவுச்சீட்டு மற்றும் வேறு ரக துப்பாக்கிகளுக்கு பயன்படுத்தப்படும் சில தோட்டாக்கள் என்பன மீட்கப்பட்டுள்ளன.
கிழக்கு பல்கலைக்கழக முன்னாள் உபவேந்தர் பேராசிரியர் சுப்பிரமணியம் ரவீந்திரநாத் 2006ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்டமை தொடர்பில் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவநேசத்துரை சந்திரகாந்தன் கைது செய்யப்பட்டார். பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்ட அவர் 90 நாட்கள் தடுத்து வைத்து விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். இந்த பின்னணியில் மட்டக்களப்பில் உள்ள அவரது அலுவலகத்தில் நேற்று விசேட சோதனை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. சீரற்ற காலநிலை காரணமாக நேற்று முன்தினம் இரவு 8 மணி முதல் இன்று காலை 8 மணி வரையான காலப்பகுதியில் மின்தடை தொடர்பான 55,940 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. அவற்றில் 17,460 முறைப்பாடுகள் தீர்க்கப்பட்டுள்ளதாக இலங்கை மின்சார சபையின் பேச்சாளர் தம்மிக விமலரத்ன தெரிவித்துள்ளார். ஏனைய பகுதிகளில் 24 மணத்தியாலங்களுக்குள் மின் விநியோகத்தை வழமைக்கு கொண்டுவர முடியும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதே நேரம் மின்தடை தொடர்பான தகவல்களை 1987 என்ற துரித இலக்கத்துக்கு அழைப்பை ஏற்படுத்தி அறிவிக்குமாறும் இலங்கை மின்சார சபையின் பேச்சாளர் தம்மிக விமலரத்ன தெரிவித்துள்ளார். தொடர்பான உலக செய்திகள். அமெரிக்க ஜனாதிபதியாக ட்ரம்ப் பதவியேற்றது முதல் பல்வேறு அதிரடி நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றார். அதன்படி அமெரிக்க பொருட்கள் மீது பல்வேறு நாடுகள் அதிக வரி விதிப்பதாகவும் அதற்கு பதிலடியாக அந்தந்த நாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யும் பொருட்களுக்கு கூடுதல் வரி விதிக்கப்படும் என்றும் அறிவித்துள்ளார். இதற்கிடையே வெளிநாடுகளில் இருந்து அமெரிக்காவில் இறக்குமதி செய்யப்படும் இரும்புக்கு 25% வரி விதிக்கப்பட்டுள்ளதாக சில நாட்களுக்கு முன்பு ட்ரம்ப் அறிவித்துள்ளார். இந்நிலையில் அமெரிக்காவில் இறக்குமதி செய்யப்படும் இரும்பு மீதான வரி 50% உயர்த்தப்படுவதாக ட்ரம்ப் அறிவித்துள்ளார். பென்சில்வேனியாவில் உள்ள இரும்பு ஆலையை ஆய்வு செய்த பின் இந்த அறிவிப்பை ட்ரம்ப் வெளியிட்டுள்ளார். இது தொடர்பாக அவர் கூறும்போது, அமெரிக்காவில் இரும்பு இறக்குமதி வரியை 25% 50% உயர்த்தப் போகின்றோம். இது அமெரிக்காவில் இரும்பு தொழிலை மேலும் பாதுகாக்கும். இன்று இங்குள்ள ஆண்களும் பெண்களும் அமெரிக்காவை சக்தி வாய்ந்ததாகவும் வலுவாகவும் வைத்திருக்க ஒவ்வொரு நாளும் உழைக்கின்றார்கள். இப்போது இறுதியாக உங்களுக்காக உழைத்து உங்களுக்காக போராடும் அதிபராக நான் செயற்படுகின்றேன் என்றார். இந்தியாவில் கொரோனா தொற்று பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருபவர்களின் எண்ணிக்கை 2710 உயர்ந்துள்ளது.
ஒரே நாளில் 511 பேர் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் சிகிச்சை முடிந்து 1170 பேர் வீடு திரும்பியுள்ளனர் என்று மத்திய சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. கொரோனா பாதிப்பு விவரங்களை மத்திய சுகாதாரத்துறை அமைச்சகம் வெளியிட்டு வருகின்றது. இந்தியாவில் ஒரே நாளில் புதிதாக 511 பேருக்கு தொற்று உறுதியாகியுள்ளது. இதனால் மொத்த பாதிப்பு எண்ணிக்கை 2710ஆக உயர்ந்துள்ளது. தொற்று பாதிப்பால் பல மாநிலங்களில் இறந்தோரின் எண்ணிக்கை 7ஆக உயர்ந்துள்ளது. நாடு முழுவதும் தொற்றுக்கு சிகிச்சை பெறுவோரின் எண்ணிக்கை 2710ஆக உள்ளது. தொற்று பாதிப்பில் இருந்து குணமடைந்தவர்களின் எண்ணிக்கை 1170ஆக பதிவாகியுள்ளது. டில்லி, குஜராத், கர்நாடகம், பஞ்சாப், தமிழ்நாட்டில் தலா ஒருவர், மகாராஷ்டிரத்தில் 2 பேர் என 7 பேர் இறந்துள்ளனர். இந்த மாநிலங்களில் 100க்கும் மேற்பட்டோர் தொற்றால் பாதிக்கப்பட்டுள்ளனர். கேரளத்தில் புதிதாக 227 தொற்று பாதிப்பு உறுதி செய்யப்பட்டுள்ளதை அடுத்து தொற்று பாதிப்பு எண்ணிக்கை 1147ஆக உள்ளது. தமிழ்நாட்டில் புதிதாக 27 பேருக்கு தொற்று பாதிப்பு உறுதியானதை அடுத்து தொற்று பாதிப்பு எண்ணிக்கை 148ஆக உயர்ந்துள்ளது. அனைத்து மாநிலங்களிலும் நிலைமையை சுகாதாரத்துறை அதிகாரிகள் தொடர்ந்து கண்காணித்து வருகின்றனர். முந்தைய கொரோனா தொற்று பரவலின் போது உருவாக்கப்பட்ட உட்கட்டமைப்புகள் மதிப்பாய்வு செய்யப்பட்டுள்ளது. மேலும் கொரோனா பரவலை சமாளிக்கும் வகையில் அனைத்து மாநிலங்களிலும் மருத்துவ கட்டமைப்பு தேவையான அளவில் உள்ளது என மத்திய சுகாதாரம் மற்றும் ஆயுஷ் துறை இணை அமைச்சர் கூறியுள்ளார். அடுத்து வருவது விளையாட்டுச் செய்தி. IPL தொடரின் பிளே ஆஃப் சுற்றுக்கள் நடைபெற்று வருகின்றது. சண்டி நகரில் நேற்று நடைபெற்ற எலிமினேட்டர் சுற்றில் மும்பை இந்தியன்ஸ், குஜராத் டைட்டன்ஸ் அணிகள் பல பரீட்சை நடத்தியுள்ளன. நாணய சுழற்சியில் வென்ற மும்பை துடுப்பாட்டத்தை தேர்வு செய்தது. அதன்படி முதலில் களமிறங்கிய மும்பை அணி 20 ஓவரில் 5 விக்கெட்டுக்கு 228 ஓட்டங்களை எடுத்தது. இதையடுத்து 229 ஓட்டங்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய குஜராத் அணி 20 ஓவரில் 6 விக்கெட்டுக்கு 208 ஓட்டங்கள் எடுத்தது. இதன் மூலம் மும்பை இந்தியன்ஸ் 20 ஓட்டங்கள் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றுள்ளது. இதன் மூலம் மும்பை அணி தகுதி சுற்றுக்கு 2க்கு முன்னேறியுள்ளது. இந்த போட்டியில் சிறப்பாக விளையாடிய சாய் சுதர்சன் 80 ஓட்டங்கள் குவித்து ஆட்டமிழந்தார். இதன் மூலம் ஒரு IPL சீசனில் அதிக ஓட்டங்கள் குவித்த இந்திய வீரர்கள் பட்டியலில் சாய் சுதர்சன் 3வது இடத்தை பிடித்து அசத்தியுள்ளார். ஒரு IPL சீசனில் அதிக ஓட்டங்கள் குவித்த இந்திய வீரர்கள் பட்டியலில் விராட் கோலி, சுப்மன் கில் ஆகியோர் முதல் 2 இடங்களில் உள்ள நிலையில் இந்த சீசனில் 759 ஓட்டங்களை அடித்து சாய் சுதர்சன் 3வது இடத்தை பிடித்துள்ளார். மேலும் ஒரு IPL சீசனில் 700 ஓட்டங்களுக்கு மேல் குவித்த இளம் வீரர் என்ற சாதனையையும் சாய் சுதர்சன் படைத்துள்ளார். நடப்பு IPL தொடரின் ஆரஞ்சு தொப்பி ரேஸிலும் சாய் சுதர்சன் தொடர்ந்து முதலிடத்தில் நீடிக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தியினை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவி யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.